ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து உத்தரகோச மங்கை வராகி அம்மன் கோயில். இந்த கோயிலோட கோயிலில் வந்து மஞ்சள் அரைச்சி வேண்டுதல் வைக்கிறது தான் இது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அம்மி இருக்குதுன்னுட்டு. இதில் வந்து அவங்களுக்கு ஏதாவது நேர்த்தி கடன் வச்சுருந்தாங்க வேண்டி மஞ்சள் வாங்கி அரைச்சி அம்மனுக்கு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு ரெண்டாவது அந்த அவங்களோட வேண்டுதல் நிறைவேறணுன்னா முழு மஞ்சள் வாங்கி அங்கே கொடுக்குறாங்க. மாலை மாதிரி க கட்டி கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், எங்கே பார்த்தாலும் ஒரே அம்மி. பாருங்க பாருங்கள், எல்லாமே மண் அம்மியும் மஞ்சள் அம்மி. இங்கே பாருங்கள், எல்லா இடமுமே அம்மியாக தான் இருக்குது. நிறைய இருக்குது, கொஞ்சம் இல்லை, நிறைய அம்மி. இதெல்லாம் பார்க்க வேண்டிய இடம். உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்குன்னா வந்து அம்மாவுக்கு மஞ்சள் அரைச்சி கொடுத்துட்டு திருப்பி அவங்களோ உங்களோட வேண்டுதல் நிறைவேறின பிறகு மஞ்சள் வாங்கி கொடுங்க, முழு மஞ்சள் வாங்கி கொடுங்க. இங்கே பாருங்கள், இது வராகி அம்மன் கோவில். அங்கே இருக்குது வராகி அம்மன் உள்ளே இருக்குது. அது வீடியோ எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதான் இங்கேருந்தே பார்த்துக்கோங்க. இங்கேருந்து கொஞ்சம் தான் தெரியும். அங்கே பாருங்கள், உள்ளே இருக்குது வராகி அம்மன். அம்மாவுக்கு தான் பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம். நாங்கள் இப்படி ஒவ்வொரு இடமா போகும்போது உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறோம். நன்றி, வணக்கம்.